நன்றி பிதாவே. இயேசு கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவர்கள் அப்படி என்றால் என்ன தெரியுங்களா? கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்க விடுதலை உண்டு. இயேசு கிறிஸ்துவின் ஆவி என்றால் என்ன? சுபாவங்கள் மாற்றங்கள். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னாரு, ஒருத்த ஒரு கன்னத்துல அடைந்தா மறு கன்னத்தை காட்டுப்பா. அவர் ஆவி அப்படிப்பட்ட ஆவி. நம்ம பாவியா இருக்கிறோம். ஒரு கணத்துல அரைஞ்சு நம்ம காட்டுவோமா? டேய், உன் கணத்துல நான் அரையிறேன்டா அப்படித்தானே சொல்லுவாங்க. உன் மூக்குல குத்துற, நான் உன் மூக்குல குத்துறேன்டா. இது வந்து ஆவி இல்லாதவர்கள். பழிக்கு பழி. ஆமென். என் குடும்பத்தை நாசம் பண்ணிட்டியா? என் குடும்பத்தை இப்படி நீ பண்ணிட்டியா? உன் குடும்பம் நாசமாகும். இவர்கள் கிறிஸ்தவர்கள். ஹல்லேலூயா. இவர்கள் ஒரு நாளும் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்க மாட்டார்கள். இப்ப சாத்தானுக்கு கொண்டாட்டம். ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். ஊர் யாருங்க? கிறிஸ்துவுக்குள்ளே பிரிவின் ஆவிகள் வரும்பொழுது, குடும்பத்துல பிரிவினை ஆவிகள் வந்து சாத்தான் கூத்தாடுவான். கூத்தாடுவான், நல்லா டான்ஸ் ஆடுவான். இந்த டான்ஸ் ஆடுகிற ஆவி. ஹல்லேலூயா. அப்போ இந்த சாத்தான் வந்து என்ன பண்ணுவான்? பிரிவினை கொடுப்பான். நல்ல வாழ்க்கைங்க இயேசு என்று சொல்லுவாங்க. திடீர்னு இயேசுவானா ஒண்ணும் வேண்டாம். ஏன் அப்படி ஒரு மாற்றம்? அங்க என்ன நடந்ததுங்க? கூத்தாடி வந்துட்டான். நம்மளே கூத்தாட வைப்பான். இங்க போகணுமா அங்க போகணுமா? ஒரு சபைக்கு போக முடியாது. இந்த சபைக்கா அந்த சபைக்கா? ஏசப்பா வரும்போது நீ எந்த சபையில இருக்க போகிறாய்? ஹல்லேலூயா. உன்னை தேடி வருவாரா சபைக்கு? சபை இல்ல. நீ ஒரே சபையிலே நித்திய நித்திய காலமாய் அவருடைய வார்த்தை கேட்டு கீழ்ப்படியுங்க. வேதம் சொல்லுகிறதுங்க, அவர் பட்ட பாடினால் அவர் கீழ்ப்படிந்தார். தெரியுங்களா உங்களுக்கு? சிலுவை பரியந்தம் கீழ்ப்படிந்தார். சிலுவை பரிந்து சிலுவையில தொங்கும் பொழுது சொல்றான், நீங்க தேவகுமாரன் தானே, நீங்க அற்புதம் செஞ்சீங்களா, அதிசயம், இறங்கி வாங்க. அவர் மட்டும் ஆமா நான் ரொம்ப அற்புதம் பண்ண, அதிசயம் பண்ண, உனக்கு தெரியுமா நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மனுஷத்துல இறங்கிட்டாருன்னா தேவராஜ் முடிஞ்சு போச்சு, யாருக்கு ரட்சிப்பு இல்லை. அதனால்தான் சில பேர் நம்மளை என்ன பண்ணுவாங்க, அப்படியே தூண்டி விடுவாங்க. உணர்ச்சிகளை தூண்டி விடுகிற ஆவி குடும்பத்துக்குள் இருக்கிறதா? நீ யார் தெரியுமோ, நீ நல்லா ஜெபிக்கிறவன், நல்லா பாடுறவன், நீ சும்மா இராத, அந்த அதிகாரத்தை வச்சு இப்படி பண்ணிடு அப்படி பண்ணிடு. இல்ல மக்களே, ஆவி இல்லாதவர்களா இருக்க வேண்டாம். சுபாவத்தில் மாற்றத்தை கொடுங்க. யாராவது உங்களுக்கு விரோதமா எழும்பிட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணணும் தெரியுங்களா? ஆண்டவரே, இவங்க கை காலை ஒடிச்சிருக்கப்பா, இவங்க அதை ஒடிக்கப்பா, இதை ஒடிக்க, இவங்களை பார்த்துக்கோங்கப்பா, இவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படி ஜெபிக்க கூடாது. எஸ் அப்பா, இவர்களை ஆசீர்வதிங்க. இவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். ஆமே. சொத்து போயிடுச்சா, சுகம் போயிடுச்சா, கம்ஃபர்ட் ஜோன் இல்லையா, கம்ஃபர்டா இல்ல, வாழ முடியலையா, உங்களை எல்லாத்தையும் எடுத்துட்டானா, உங்க உரிமையை எடுத்துட்டானா, ஸ்தோத்திரம் சொல்ல முடியுமா? முடியாது. அப்ப இது ஜென்ம சுபாவம். இவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல. ஹல்லேலூயா. எது போனாலும் என் எதிர்பார்ப்பு இயேசு.